சென்னையில் தூய்மை பணியாளர்கள் பலர் தாங்கள் வேலை செய்யும் போது வீதிகளில் இருந்து கண்டெடுத்த தங்க நகைகளை போலீசாரின் உதவியோடு உரிமையாளர்களிடம் ஒப்படைத்து வரும் நிகழ்வு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் சென்னை டி நகர் பகுதியில் தூய்மை பணியாளராக பணியாற்றும் பத்மா கடந்த மாதம் தான் வீதியில் கண்டெடுத்த 45 பவுன் தங்க நகைகளை போலீசாரின் உதவியோடு அதன் உரிமையாளர்களிடம் ஒப்படைத்தார். அவரது இந்த செயல் பலரது கவனத்தை ஈர்த்தது மட்டும் இல்லாமல் பாராட்டையும் பெற்றது. ஏற்கனவே தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என பலர் பத்மாவை நேரில் அழைத்து பாராட்டினார்கள். இந்நிலையில் இயக்குனரும் நடிகருமான பார்த்திபன் தான் சென்ற கல்லூரி விழாவிற்கு பத்மாவை அழைத்துச் சென்று அவருக்கு செருப்பு அணிவித்து கிரீடம் சூட்டி பட்டம் சூட்டியுள்ளார். மேலும் அவர் பாதம் தொட்டு வணங்கவும் செய்தார். இது குறித்து தனது சமூக வலைதளத்தில் பார்த்திபன் வெளியிட்டுள்ள பதிவு வைரலாகி வருகிறது.